ஒரு ஏக்கருங்க 42 லட்சம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரா 70 சென்டுள்ள விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு 27 கிலோமீட்டரில் சாலை புதூருங்கிற இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா 27 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பல்லடத்துல வந்தாலும் 28 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமையில் நிலம் அதிகமாக இருக்கிறனால வந்து கறிக்கோழி பண்ணை போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துக்கு பக்கத்தில் கோழி பண்ணை போடுறதுக்கு லேண்ட் துறாயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்ட் செட் ஆகுங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வக வடிவில் இருக்குங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மல்பெரி போட்டிருக்கிறாங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கிழவாரமாக பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வீடுகளாக தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வில்லேஜுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பேக் சைடே பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு, பட்டுப்பூச்சி போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தால் போனாலும் வந்து உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கும் எதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆள் ஈஸியாக கிடைக்குங்க. தார் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாக இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க இந்த பூமிக்குங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயிங்க. நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு போர்வெல் மட்டும் இருக்குதுங்க. அந்த போர்வெலுக்கு வந்து நம்ம சர்வீஸ் வாங்கிட்டு தொட்டி அடிட்டோம்னா தென்னங்கன்று போடுறதுக்கு இது அருமையான பூமி ஆகி போயிருங்க. கிழமை நிலம் அதிகமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை வர அப்படின்னு ஒரு 3 பண்ணை ஒட்டுக்கா போட்டுக்கலாங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே வந்து பூமி வந்துருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துக்கடவு கல் போட்டு நீட்டாக வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. டைமண்ட் மலை தான் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு வந்து அப்படியே வந்து தெம்பரமாக அமைஞ்சிருக்கிற பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 70 சென்ட்டுங்க. இந்த ஒரு ஏக்கரா 70 சென்ட்டுக்கு வந்து ஒரே ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயிங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மூலையும் இழுக்காதுங்க. வாஸ்துப்படி வந்துருங்க பூமிங்க. செவ்வாய் வடி வந்துருங்க பூமிங்க. தாரோடலேருந்து வந்தீங்கன்னா ரெண்டாவது பூமியாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரமாக ஒரே ஒரு பூமிங்க. அதுக்கு தெம்பரம் பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. உடுமலைப்பேட்டைக்கு பல்லடத்துக்கு வந்து பூமி சென்டராக அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா 4 கிலோமீட்டரில் வந்து பூமிக்கு நீங்கள் ரீச் ஆயிடலாங்க.
இதே உங்களுக்கு போர்வெல்லுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 42 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வர்றதுக்கான வழிங்க. இதோட அகலம் வந்து 16 அடிங்க. நீங்கள் தார் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 25 அடிக்கு உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இந்த ப்ளூ கல்லேருந்து கம்பி வேலி வரைக்கும் வந்துடுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே பாரு வீடுகளாக இருக்குதுங்க. இதான் தார் ரோடுங்க. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து அக்னிமலை உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இதான் தடங்க உள்ளே போகிறதுக்கு. சும்மா இடையில பார்த்தீங்கன்னா ஒரே காடு மட்டும்தான் குறுக்குங்க. மொத்த ஏரியா வந்துங்க 1 ஏக்கரா 70 சென்ட்டுங்க. விலை வந்து 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஏக்கருங்க. இந்த பூமி பார்க்க அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.